நாம கலப்பு பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காய் சம்மந்தப்பட்டது தான். மூளை தேங்காய், பச்சை தேங்காய், மட்டை எல்லா நிலையும் நிலவரத்தையும் பார்ப்போம். அப்புறம் நிறைய பேர் நண்பர்கள் தேங்காய் வேணும்னு சொல்லி கேட்டாங்க, மட்டை வேணும்னு, பச்சை மட்டை வேணும்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு 10-15 நாளாகவே கடுமையான மழை, டெல்டாவில் வந்து சரியான மழை, எங்கே பார்த்தாலுமே மழை தான். இருந்தாலும் எங்கள் ஏரியாவில் அதிகப்படியான மழை. ரோடு வசதி உள்ள இடத்துல மட்டும்தான் வண்டியெல்லாம் போய் திரும்புகிற மாதிரி பண்ணுற மாதிரிலாம் இருந்துச்சு. மற்ற இடத்துலலாம் வண்டி அணையான உட்காந்து போய் பண்ணி போய் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் மானமே கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி கொடுத்துருக்கு. அதுவுமே ஒரு வாரம் கழித்து மறுபடியும் கிறிஸ்மஸோட மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க, என்னென்னு தெரியல. தேங்காய் அதனால் எங்கேயுமே வெட்டலை. தேங்காய் வந்து வெட்டுறது எல்லாமே வெட்டுற கெடுவு இருந்தாலுமே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி தான் இருந்தாங்க. அதே நேரத்தில் தேங்காய் வரத்து இல்லைனாலும் விலை ஏறலை. அந்த 65 ரூபா 66 ரூபா போயிட்டு இருந்துச்சு டெல்டாவில். எங்கள் ஏரியாவிலே 66 ரூபா வரைக்கும் போணுச்சு. அதாவது நான் சொல்கிறது ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த விலை சொன்னது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி இப்போ வந்து ஒரு 55லேருந்து நிற்கிது. அப்படியே ஒரு டன் பச்சை காய் வந்து 55,000 ரூபா ரேஞ்சில் தான் கேட்குறாங்க. அதிகமான இழுப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். தேங்காய் வரத்தும் வந்து தேங்காய் வெட்ட ஆரம்பிக்கலை. பச்சை தேங்காய் வெட்ட ஆரம்பித்தது வந்து இப்போ இந்த 2 நாளாக தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் என்கிட்ட இருந்து நிறைய பேர் வந்து தேங்காய் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. மட்டை வந்து மட்டலோடு வந்து ஒரு நண்பர் பிடிவாதமாக கேட்டாப்புல, பச்சை மட்டை இல்லைன்னு சொல்லி சொன்னேன். கசங்கள் வேணா இருக்குது, ஆனால் வண்டி போய் அள்ளுற அளவுக்கு இல்லைங்கிறது தான் சூழ்நிலை. இன்னும் ஒரு 2-3 நாளில் ஃப்ரீ ஆகிடும். அதாவது உங்களுக்கு சராசரியாக மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா தொடர்ந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தேங்காய் வரத்தும் வரும், அதுக்கப்புறம் கொடுக்கலாம் எல்லாருக்குமே. இப்போ வந்து தேங்காய் விலை வந்து நம்ம எங்கள் டெல்டாவில் வந்து டெல்டாவோட வந்து பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த ஏரியாவில் வந்து எப்படியும் மார்க்கெட் வந்து எப்படியும் ஒரு 2000 3000 கூட தான் போயிட்டுருக்கு. இப்போ இன்றைக்கி வந்து இன்றைய விலை வந்து 55,000 ரூபா தஞ்சாவூர் மாவட்டம் இந்த மாதிரி சொன்னாங்கன்னா, இங்கே பொள்ளாச்சியில் வந்து 60,000 ரூபான்னு சொல்கிறாங்க பச்சை. அதாவது 59 60 இந்த ரேஞ்சில் சொல்கிறாங்க. கசங்கள் வந்து அதுலேருந்து ஒரு 4000 5000 கூட போயிட்டுருக்கு. கசங்களும் இங்கே வந்து எங்கள் நம்ம ஏரியாவில் வந்து 58,000 59,000, இங்கே 62 63 இந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. அது என்ன காரணம்னா, பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை காயில் வந்து இந்த எண்ணெய் பர்சன்டேஜ் கொஞ்சம் கூட வருது. அதனால தான் அதை கொஞ்சம் விலை கூட வச்சு எடுக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம ஏரியா காயும் இப்போ நல்லா தரத்தில் பருப்பெல்லாம் நல்லா வந்துச்சு. ஆவரேஜாக ஒரு 500 கிராம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ரேஞ்சில் வரும்போது பருப்பு கணம் அதிகமானதுனால இப்போ டெல்டா மாவட்டமும் தேங்காய்க்கு நல்லா ஃபேமஸ் ஆகி நல்லா தான் போயிட்டுருக்கு. இப்போ தேங்காய் விலை நிலவரத்தையும் பார்த்துருவோம். தேங்காய் இப்போ வந்து அதாவது ரெண்டு காயுமே உரிக்கிறாங்க இன்றைக்கி. மூளைக்காய் ப்ளஸ்ஸு குடுமி ரெண்டுமே போயிட்டுருக்கு. பச்சைக்காய் வந்து இன்றைக்கி குடுமிக்காய் வந்து 55,000 ரூபா இன்றைக்கி. குடுமிக்காய்னா ஒரு டன்னுக்கு 1000 கிலோவுக்கு வந்து 30 கிலோ, ஒரு டன்னுக்கு 30 கிலோ ஷார்ட்டேஜ் கழிக்கிறது. மற்றபடி வண்டியில் ஏற்றும் போது ஒல்லிக்காய், அந்த அந்த சேதாரம், அந்த ஒல்லி, இந்த உடஞ்சது போனது வந்ததெல்லாம் ஒதுக்கிட்டு பெரிய பெரிய காய், மீடியம், பொடி காயின்னு சொல்லி 3 வகையாக பிரித்து வண்டியில் ஏற்றிட வேண்டியதுதான். அது வந்து 55,000 ரூபா அந்த இடத்துல கொடுக்குற ரேட்டு, அதாவது ஸ்பாட் ரேட்டு இது. அதுக்கப்புறம் டெலிவரி ரேட்டுங்கிறது கூட வரும். டெலிவரி ரேட்டுங்கிறது வந்து இந்த கை பார்த்தது, ஏற்றுனது, அந்த வண்டி டோல்கேட்டு, போக்குவரத்து, வாடகை இதெல்லாம் சேர்த்து அதில் வரும். அதை நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி. மற்றபடி மட்டை வந்து 2 ரூபா கிட்ட போயிட்டுருக்கு. மட்டை வந்து ஓகே தான். 1.50 1.80 போயிட்டுருந்துச்சு. இப்போ மட்டை கொஞ்சம் அதிகமாக கேட்குறாங்க எல்லா ஏரியாவிலையும். மட்டை விலை கொஞ்சம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இப்போ வெயில் தொடர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டுனா காங்கேயத்துலேருந்து காங்கேயம் தேங்காய் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஓரளவு விலை ஸ்டெடியாக இருக்கும். விலை ஏறும்னு தான் சொல்கிறாங்க. யாரும் எல்லோரும் விலை வந்து இறங்கிரும், 40,000 ரூபாய்க்கு வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லியெல்லாம் கிளப்பி விட்டாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த 55,000ங்கிறது ஒரு 10 நாளாக அப்படியே தான் இருந்துகிட்ருக்கு. விலை ஏறுறது அதாவது விலை ஏறுமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க, இறங்குமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அது மாதிரியெல்லாம் ஒன்றும் இறங்கி ரொம்பவும் இறங்காது, ரொம்பவும் ஏறாது. ஓரளவு ஸ்டெடியாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம். அது போக போக இன்னொரு ஒரு மாதம் ஆகிட்டுனா அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா கொப்பரை நல்லா போக ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு விலை ஸ்டெடியாக தான் இருக்கும். விலை ஏறுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. கொப்பரை வந்து இன்றைக்கி அந்த இது மேரிக்கோலாம் வந்து ஒரு 210 ரூபா அந்த மாதிரி, இப்போ 15 ரூபா 15 ரூபா போயிட்டு இருந்து கொஞ்சம் இறக்கமாக தான் போயிடுச்சு. கொப்பரை கொஞ்சம் இறங்கி தான் இருக்குது. 240 ரூபா வரைக்கும் போனது இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு 210, 200லேருந்து 210 இந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. அதனால் தேங்காய் வந்து வெட்டுறவங்களும் வந்து கொஞ்சம் வச்சிருக்கலாமான்னு கேட்குறாங்க. அது மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்ட் போடுறாங்க, கேட்குறாங்க ஃபோன் பண்ணி. நம்ம அந்த மாதிரி வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம ஒருத்தவங்கள்ட்ட விலை ஏறும் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறதில்ல, விலை இறங்க போது விற்றுருங்கன்னு சொல்கிறதில்ல. அது அவங்க நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். உங்கள் பக்கத்து பக்கத்தில் நீங்கள் கேளுங்க, பாருங்கள், விசாரிங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டு இது மாதிரி பண்ணுங்கள். மற்றபடி வந்து தேங்காய் தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க குடும்பமான வரைக்கும் வந்து இப்போது இந்த உரம் வைக்கிறது பண்ணுறதெல்லாம் கேட்டாங்க. இப்போ உரம் வைக்கிறது தாராளமாக நீங்கள் வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இனிமேல் பெருசாக மழை இருக்காது. தோப்பை சுத்தம் பண்ணிக்கிட்டு அந்த மட்டை அடிக்கிற மிஷின் கூட நீங்கள் மட்டையெல்லாம் போட்டு சில பேர் நெருப்பு போட்டு கொளுத்துறாங்க. அந்த மாதிரிலாம் கொளுத்தாமல் அதையே நம்ம உரமாக்கிக்கலாம். அதை நம்ம வந்து அதில் வந்து நம்ம சுத்தம் மட்டை அடிக்கிற மிஷினை வச்சு கூட அடிக்கலாம். இல்லைன்னா வெட்டி துண்டு துண்டாக போட்டு கூட நீங்கள் அது மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம ரசாயன உரம் வாங்குறத கொஞ்சம் குறைச்செல்லாம் குறைந்த செலவில் வாங்கி அதை இது பண்ணிக்கலாம். அந்த மட்டை அடிமட்டை வரைக்கும் நமக்கு இதாகிடுது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரசாயன உரம் வாங்குகிற செலவை குறைச்சிக்கிட்டு இதையே நீங்கள் இது பண்ணிக்கோங்க. தோப்பை ஓரளவு சுத்தம் பண்ணி உரம் வைக்கிறவங்க கண்டிப்பாக வச்சுருங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம சாணி எருவு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதையே நம்ம தாராளமாக வைக்கலாம். இந்த மாதிரி இல்லைன்னா ரசாயன உரத்துக்கு போயிடுங்க. ஏதோ ஒன்று வச்சா தான் நமக்கு தேங்காய் வந்து ஒரு அதாவது ஒரு வெட்டு, அது ஒரு முக்கியமான சந்தேகம் கேட்டிருந்தாங்க நிறைய பேர், எத்தனை வெட்டு வெட்டுறது அப்படின்னு சொல்லி. ஒரு வருஷத்துக்கு வந்து 6 வெட்டு. அதாவது நீங்கள் சில பேர் வந்து இப்போ 8 வெட்டு வெட்டுவோம், 9 வெட்டு வெட்டுவோம், அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு மாதத்துக்கு ஒரு வெட்டுலாம் நீங்கள் வெட்டக்கூடாது. அந்த மாதிரிலாம் குறைந்தபட்சம் 50 நாள், 50 to 60 நாளில் எடுத்து வெட்டிங்கன்னா தேங்காய் நல்லா விளைஞ்ச தேங்காய்னு சொல்லுவாங்க. தேங்காய் நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும். எண்ணெய்க்கு கொப்பரைக்கு போனாலும் எண்ணெய் நல்லா கண்டென்ட் நிறையா வரும். அதேமாதிரி அந்த அந்த 35 நாள் 40 நாள்லாம் வெட்டினா இளம்பாடாக இருக்கும் உங்களுக்கு தேங்காய். அது வந்து சும்மா சட்னி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இதுதான் ஆகும் உங்களுக்கு. நல்லா எல்லா பர்பஸுக்கும் ஆகணும்னு சொன்னால் நம்ம 60 நாளைக்கு ஒரு 50 to 60, 60 நாளைக்கு ஒரு வெட்டு, ஒரு வருஷத்துக்கு 6 வெட்டு வரும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. கூடுமான வரைக்கும் அந்த மாதிரியே வெட்டுங்க. நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு வெட்டு, 40 நாளைக்கு ஒரு வெட்டு, இந்த மாதிரிலாம் வெட்டாதீங்க கண்டிப்பாக. அதில் வந்து நம்ம ஒரு இந்த பராமரிப்பு முறைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா தேங்காய், அப்புறம் தென்னம்பிள்ளைக்கு வந்து தேங்காயில் வந்து ஒரு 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 மரத்துக்கு வந்து 250லேருந்து 300 காய் வரும்னா அது எப்படி வரும் அப்படி இப்படின்னா கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஒரு மரத்தில் வந்து 2 குலை வெட்டினோம்னா குறைந்தபட்சம் 40 காய் வரும். ஒரு குலையில் 20 காய் இருந்துச்சுன்னா தான் நல்ல பராமரிப்புன்னு அர்த்தம். 40 காய்னா 6 6 நாளில் 28, 280 காய். 250லேருந்து 300 காய் நம்ம வெட்டணும்னு சொன்னோம்னா நம்ம முறையாக இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை உரம் பராமரிப்பு, ஒரு 2-3 தடவை உழுதுருங்க. களைக்கொல்லி அடிக்காதீங்க. 2 தடவை உழுதா கூட போதும், 2 தடவை உழுதா கூட போதும், இல்லைன்னா 3 தடவை உழுவலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் இந்த அதில் உழுவுற மட்டையெல்லாம் நம்ம அடித்து போட்டு அந்த இயற்கை முறையில் ஆர்கானிக் முறைன்னா இயற்கைன்னா நீங்கள் சாணி எருவு, இந்த கோழி எருவு, ஆட்டுப்புழுக்கை இந்த மாதிரி இதை வச்சிங்கன்னா போதும். அதான் 5 வருஷத்துக்கு மேலே உள்ள மரத்துக்கு மட்டும் உரம் வச்சா போதும். அன்றைக்கி கூட ஒருத்தர் அமெரிக்கா யூஎஸ்லேருந்து அடித்து எனக்கு 5 வருஷத்து தென்னை மரத்துக்கு என்ன உரம் வைக்கணும்னு சொல்லி கேட்டோம்னா 5 வருஷத்துக்குலாம் வைக்கவே வேண்டியதில்லை. 5 வருஷத்துக்கு மேலே 6-7 வருஷத்துக்கு மேலே நீங்கள் வச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி நீங்கள் பண்ணிங்கன்னா அதிக லாபம் பெறலாம். அப்புறம் வந்து தேங்காய் உரிக்கிறதுக்கு வந்து எவ்வளோன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. தேங்காய் உரிக்கிறதுக்கு வந்து ஒரு தேங்காய்க்கு 80 காசு கொடுத்து தான் உரிச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பெட்ரோல் செலவு, மற்றபடி அந்த கண்காணிக்கெல்லாம் கொஞ்சம் காசு கொடுக்கணும். தலைவர்னு சொல்லி சொல்லுவாங்க, தலைவர் அவங்களுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் சேர்த்தோம்னா ஒரு மட்டைக்கு ஒரு தேங்காய்க்கு 1 ரூபா கிட்ட வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இது பண்ணுங்கள். அது வந்து வாங்குறவங்களோட கணக்கில் வராது. அது விற்கிற வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா விவசாயிகளாக இருந்தாலும் சரி, அவங்களோட கணக்கு தான் அது. அந்த மாதிரி பார்த்து இது பண்ணிக்கோங்க. வீடியோவில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவல் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.